இன்று ஓர் அருமையான தினம். ஒரு மாமனிதரின், ஓர் ஒப்பற்ற துறவியின், பல தேச தலைவர்களுக்கு வழிகாட்டுதல் தந்த ஒரு அற்புதமான தலைவரின் நூற்று அறுபத்து இரண்டாவது ஜெயந்தி தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சுவாமி விவேகானந்தர் கொழும்பு முதல் அல்மோரா வரை சொற்பொழிவாற்றினார். நம் நாடு எழுச்சியுற வேண்டிய அனைத்து கருத்துக்களையும் நல்கினார். அவர் சென்னையில் ஒன்பது தினங்கள் தங்கி வரலாற்று சிறப்புமிக்க ஐந்து முக்கியமான உரைகளை நிகழ்த்தினார். அந்த அருளாசிகள் தொடர்ந்து மக்களுக்கு கிடைப்பதற்கு ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் ஒன்று சென்னையில் ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்று அன்றைய பக்தர்கள் விரும்பினார்கள். அதற்கு சுவாமி விவேகானந்தர் கூறினார், நான் என் சகோதர சீடர் ஒருவரை அனுப்புகிறேன். அவர் தென்னிந்திய வைதீகர்களை விட ஆச்சாரங்களை முறையாக கடைபிடிப்பவர். பூஜையிலும் சாஸ்திர அறிவிலும் இறை தியானத்திலும் இணையற்றவர் என்று கூறினார். சுவாமி விவேகானந்தர் அவ்வாறு அனுப்பி வங்காளத்திலிருந்து தமிழகம் வந்தவர்தான் சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் என்ற சசி மகராஜ். சுவாமி விவேகானந்தர் சமுதாய முன்னேற்றத்திற்கான கருத்துக்களை விதைத்துவிட்டு சென்றார். அந்த வீரிய விதைகளை வளர்த்து பயிராக்கியவர்தான் சுவாமி ராமகிருஷ்ணானந்தர். மகாகவி பாரதியார், கப்பலோட்டிய தமிழர் வ உ சிதம்பரம் பிள்ளை, சுதந்திர போராட்ட வீரர் சுப்பிரமணிய சிவா ஆகிய மூன்று தேச பக்தர்களுமே சுவாமி விவேகானந்தரின் ஆன்மீக தேசிய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவர்கள். வ உ சி இளைஞராக இருந்தபோது தெய்வ பேரவையில் ஈடுபட்டு சிவபக்தியில் திளைத்தார். வள்ளி நாயகம் என்ற துறவியிடம் அவர் கைவல்யம், விசாரசாகரம் ஆகிய வேதாந்த நூல்களை கற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள ஐஸ் ஹவுஸ் பகுதியில் ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தை ஏற்படுத்தி ஆன்மீக தாகம் கொண்டவர்களுக்கு அருள் தொண்டு செய்து வந்தார் சுவாமி ராமகிருஷ்ணானந்தர். அப்போது சுவாமிகளை வ உ சி அவர்கள் தரிசித்தார். வேதாந்தத்தின் மாயா தத்துவத்தை புரிந்து கொள்ள இயலாத நிலையில் சுவாமிகளிடம் தான் தெளிவு பெற்றதை தனது சுயசரிதையில் வ உ சி அவர்கள் பின்வருமாறு கூறுகிறார். அவர் கூறுகிறார், சென்னையில் சுவாமி ராமகிருஷ்ணானந்தரை கண்டேன். அவர் என்னிடம், சுதேசியம் பரவி வரும் இந்த பூமியில் கைத்தொழில் வளர்ப்பதற்கு நீ என்ன முயற்சி செய்தாய் என்று வினவினார். அதற்கு நான், இந்த உலகமோ கனவு போன்றது. பயனற்ற இந்த உலகம் பற்றிய நினைவு ஏன் இருக்க வேண்டும்? நீண்ட பெரிய முயற்சி செய்வதற்கு பயனில்லாத இந்த உலகில் என்ன இருக்கிறது? உலக வாழ்க்கையில் காணப்படும் உயர்வும் தாழ்வும் மாயையின் விளையாட்டு அல்லவா என்றேன். செயல்முறை வேதாந்தியான சுவாமி விவேகானந்தரின் சகோதர துறவியான சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் வஉசியிடமிருந்த மாயை பற்றிய சந்தேகத்தை நீக்கியும் நடைமுறை வாழ்க்கையில் வேதாந்தத்தை அடிப்படையாக கொண்டு அவர் வாழ வேண்டிய முறையையும் உடனே எடுத்து காட்டினார். அப்போது சுவாமிகள் கூறியதை கருத்தோடு ஏற்று வஉசி அவர்கள் தமது சுயசரிதையில் இவ்வாறு பதிவு செய்திருக்கிறார். சுதேசியம் ஒன்றே சுகம் பல அளிக்கும், இதே என் கடைப்பிடி என்றனன் அவன் உரை வித்தென விழுந்தது மெல்லிய என்னுள்ளம், சித்தம் அதனை சிதையாமல் வைத்தது. இது வஉசி அவர்கள் கூறிய அவருடைய சுயசரிதையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சுவாமி ராமகிருஷ்ணானந்தரின் வழிகாட்டுதல் வஉசி அவர்களின் உள்ளத்தில் வித்தாக விழுந்தது. அது அவரை விடுதலை போராட்டத்தில் ஈடுபட வைத்தது என்பது வரலாறு. சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் விதைத்த விதை என் உள்ளத்தில் வேர் பிடித்து வளர்ந்தது. அதனால் செடியில் இரண்டு அழகிய தளிர்கள் போல் தூத்துக்குடி கைத்தொழில் சங்கம் மற்றும் தரும சங்கமும் ஆகிய இரண்டும் உருவாயின என்று வஉசி அவர்கள் கூறுகிறார். மேலும் தேசிய நாவாய் சங்கம் என்ற பெயரில் சுதேசிய கப்பல் கம்பெனியையும் வஉசி அவர்கள் ஆரம்பித்தார். சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் மும்பை சென்றபோது அங்கு பாலகங்காதர திலகரை சந்தித்தார். அதன் பயனாக பம்பாயில் ramakrishna madam தொடங்குவதற்கு திலகர் அவர்கள் உதவினார். இவ்வாறு சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் பல முக்கிய தேச தலைவர்களுடன் தொடர்பில் இருந்தார். அவர்களுக்கு வேண்டிய உற்சாகத்தையும் வழிகாட்டுதல்களையும் தந்து வந்தார். சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், சமுதாயத்தின் கீழ்த்தட்டு மக்களை தூக்கிவிட வேண்டியது நமது மிக முக்கியமான பணி என்றார். அந்த அறைகூவலை புரிந்து கொள்ளாது இன்று சிலர் செய்வது போல் இந்து மதத்தில் ஜாதி துவேஷம் அதிகமாக உள்ளது என்று மதம் மாறியவர்கள் பலர். இந்து மதத்தில் இருந்து கொண்டே அதை குறை கூறியவர்களும் அதிகமே.
இப்படிப்பட்டவர்களின் மத்தியில் சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் மேற்கூறிய பிரச்சனைகளை தீர்ப்பது எவ்வாறு என்று ஆழ்ந்து யோசித்து வந்தார். அதே சமயம் பஞ்சமர்களை எவ்வாறு கரையேற்றுவது என்று திரு சி ராமசுவாமி ஐயங்கார், ராமு எனப்படுவார் அவர், என்ற இளைஞரும் சிந்தித்து கொண்டிருந்தார். அவர் ராமகிருஷ்ணானந்தரை அணுகினார். கல்வியற்று ஏழ்மையில் உழன்ற அனாதை சிறுவர்களுக்கு சுவாமிகளின் வழிகாட்டுதலுடன் ஓர் இல்லம் அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த இல்லம் அப்போது நன்கு செயல்படவில்லை. அதன் பின்னர் சுவாமி ராமகிருஷ்ணானந்தரின் முயற்சியாலும் ராமு மற்றும் அவரது உறவினரான ராமானுஜாச்சாரியார் ஆகிய இரண்டு இளைஞர்களின் கடும் உழைப்பாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்று ராமகிருஷ்ண மிஷன் மாணவர் இல்லம் தொடங்கப்பட்டது. இன்று அந்த இல்லம் வளர்ந்து தாய் தந்தையற்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு கல்வியோடு தேச பக்தியும் தெய்வ பக்தியும் வழங்கி வருகிறது. தத்துவ பேராசிரியர் T M P Mahadevan, reserve வங்கி கவர்னராக இருந்த திரு ஜெகநாதன், புகழ்பெற்ற விஞ்ஞானி Thiru T R Seshadri, commander V S P Mudaliar, major general S P Mahadevan, Brahmasri Anna Subramaniam போன்றோர் ராமகிருஷ்ணானந்தர் தொடங்கிய ராமகிருஷ்ண மிஷன் மாணவர் இல்லம் உருவாக்கிய ரத்தினங்களுள் சிலர் ஆவர். பெண்களுக்கு கல்வி தேவையா என்று சமய மற்றும் சமுதாய தலைவர்களே பயத்துடனும் அலட்சியத்துடனும் இருந்தபோது பெண் கல்வியில் சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் கூடுதல் கவனம் காட்டினார். பெண்கள் கல்வி பெறாவிடில் சமுதாயம் சீரழியும் என்று திடமாக நம்பினார். ஆதலால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டில் சென்னை தங்கச்சாலை பகுதியில் ஏழை குழந்தைகளுக்காக ஸ்ரீ ramakrishna madam தேசிய பள்ளியை தொடங்கினார். அந்த பள்ளியில் இன்று ஏழை சிறுமிகள் சுமார் ஆயிரம் பேர் கல்வி பெற்று வருகிறார்கள். அவர்களுள் பலரும் துப்புரவு தொழிலாளி, தினக்கூலி தொழிலாளர்களின் மகள்கள், புத்திரிகள் உள்ளனர் என்பது சிறப்பான ஒன்று. பிறப்பால் வங்காளியான சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் தமிழ் எழுத படிக்க அறியாதவர். தமிழில் ஓரளவிற்கு உரையாட மட்டுமே தெரிந்தவர். இருந்தாலும் தமிழ் கூறும் நல்லுலகிற்கு இந்து மதம், சுவாமி விவேகானந்தர் மற்றும் ஸ்ரீராமகிருஷ்ணரின் உலகளாவிய செய்திகளை தமது நூல்கள் மூலமாக கொண்டு சேர்ப்பதில் அக்கறை காட்டினார்.
அவற்றில் ஓர் முக்கிய அம்சம்தான் சுவாமிகள் எழுதிய ஸ்ரீ ராமானுஜரின் வரலாறு என்ற அற்புதமான நூல். வங்காளத்திலிருந்து ஆங்கிலத்திலும் திரு காஸ்ரீ ஸ்ரீ அவர்களின் சீரிய தமிழ் மொழிபெயர்ப்பாலும் இந்த நூல் வெளிவந்தது. தென்கலை வடகலை ஆகிய இரண்டு வைணவ பிரிவினரும் பாராட்டும் வகையில் இந்த நூல் உள்ளதாக ஸ்ரீபெரும்புதூர் ஜீயர் அவர்கள் ஒரு முறை கூறினார். சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தொடங்கிய சென்னை ஸ்ரீ ராமகிருஷ்ண மடத்தின் நூற்றாண்டு கண்ட பதிப்பகம் ஆன்மீகம், பக்தி, வேதாந்தம், பண்பாடு, கலாச்சாரம், கல்வி, சுய முன்னேற்றம், குழந்தை இலக்கியங்கள் போன்ற பல துறைகளில் தமிழ், ஆங்கிலம் மற்றும் சம்ஸ்கிருத மொழிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நூல்களை வெளியிட்டு வருகிறது. இன்றும் அந்த பணி தொடர்ந்து நடைபெற்று வருவது சுவாமி ராமகிருஷ்ணானந்தரின் தவப்பயன் என்றால் அது மிகை அல்ல. சுவாமிகள் தமது காலத்தின் அறிஞர்களையும் புத்தக வெளியீட்டார்களையும் நன்கு தொடர்பு கொண்டிருந்தார். அவர்களுள் பேரறிஞர் மகேஷகுமார் சர்மா முக்கியமானவர். இவர் பங்கிம் சந்திரர் எழுதிய ஆனந்த மடம், சுவாமி விவேகானந்தரின் தற்கால இந்தியா போன்ற நூல்களையும் மொழிபெயர்த்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் தொடங்கி நூற்றாண்டு கொண்டாடி சிறந்த நூல்களை வெளியிட்டு வரும் அலையன்ஸ் பதிப்பகத்தின் நிறுவனர் திரு வி குப்புசுவாமி ஐயர் சுவாமிகளின் சிறந்த பக்தர்களுள் ஒருவராவர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் லோகோபகாரி என்ற மாத பத்திரிகையை தொடங்கிய திரு வி நடராஜ ஐயர் சுவாமி விவேகானந்தரின் கருத்துக்களை தமது பத்திரிகையில் தொடர்ந்து வெளியிட்டு வந்தார். அவ்வாறு அவர் வெளியிடுவதற்கு சுவாமிகள் எல்லா வகையிலும் உதவினார். ஒரு சுவையான சம்பவத்தை கேளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு மற்றும் அறுபத்தி மூன்றாம் ஆண்டுகளில் தமிழகத்தின் தெற்கு மாவட்டங்களில் வெள்ளம் பெருக்கெடுத்து பெரும் சேதம் ஏற்பட்டது. அப்போது தமிழகத்தின் முதல்வராக விளங்கிய திரு காமராஜர் நிவாரணப் பணிகளை ஆராயச் சென்றார். அங்கு சென்றதும் அவருக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. யாரும் போக முடியாது என்று இருந்த அந்த வெள்ளக்காட்டில் ராமகிருஷ்ண மடத்து துறவிகள் இருவர் மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கி கொண்டிருந்தார்கள். அதை பார்த்து முதல்வர் காமராஜர் அவர்கள் ராமகிருஷ்ண மடத்தை பெரிதும் பாராட்டினார். அன்று முதல் இன்று வரை நிவாரணப் பணிகளை ராமகிருஷ்ண மடங்கள் தொடர்ந்து நடத்தி வருவதற்கு சுவாமி ராமகிருஷ்ணானந்தரே பிள்ளையார் சுழி போட்டார்.
வங்காளம், சமஸ்கிருதம், ஆங்கிலம், தமிழ் ஆகிய மொழிகளை அறிந்திருந்த சுவாமிகள் நாடெங்கும் சுற்றி இந்து மத சாரத்தை மக்களுக்கு போதித்தார். மேலும் ராமகிருஷ்ண மடங்களில் நடக்கும் நித்திய பூஜைகளின் விதிமுறைகளையும் மந்திரங்களையும் நெறிப்படுத்தியவர் சுவாமிகளே. மடத்தின் துறவிகளுக்கான பிரம்மச்சரிய சந்நியாச தீட்சை முறைகளையும் சுவாமிகளே வகுத்து கொடுத்தார். அன்னை ஸ்ரீ சாரதா தேவியார் மற்றும் சுவாமி பிரம்மானந்தர் தென்னகம் வந்து அருள் பாலிப்பதற்கு அஸ்திவாரம் இட்டவரே சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் தான். தமிழ்நாட்டில் ராமகிருஷ்ண இயக்கம் இன்று செய்து வரும் ஏழைகளுக்கான பலவிதமான சேவைகள், கல்வி, மருத்துவம், ஆன்மீகம் மற்றும் பண்பாட்டை பரப்புதல், இயற்கை சீற்றங்களின் போது நிவாரணப் பணிகள் ஆற்றுவது போன்றவை யாவும் சுவாமிகள் அன்று விதைத்தவையே. உப்பு தன்னை மறைத்து கொண்டு உணவின் சுவையை கூட்டுவது போல் சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் தமது சேவைகளை மட்டுமே வெளியுலகிற்கு காட்டினார். தன்னை முற்றிலும் மறைத்து கொண்டார். அதுதான் அவருடைய மிகச் சிறப்பான அம்சம். ஜெய் சுவாமி ராமகிருஷ்ணானந்த மகராஜுக்கு ஜெய்.